எல்லோருக்கும் வணக்கம். நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெண் IAS அதிகாரி பீலா ராஜேஷ் நேற்று மரணம் அடைஞ்சிட்டாங்க. பிரெயின் கேன்சர் காரணமாக அவங்க மரணம் அடைஞ்சிட்டாங்க. பீலா ராஜேஷ் யாருன்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா கொரோனா வந்த காலகட்டத்தில் அவங்க தான் வந்து செய்தியாளர்களை சந்தித்து தினமும் கொரோனாவோடைய அப்டேட் கொடுப்பாங்க. 2020 முதல் முறையாக கொரோனா வந்தபோது இவங்க தான் தினமும் மாலை 6 மணிக்கு செய்தியாளர் சந்தித்து கொரோனாவை பற்றி சொல்லுவாங்க. அதை பார்த்தா நம்மளாம் தெரிஞ்சுக்கிட்டோம். எத்தனை பேர் கொரோனா அதிகமாக இருக்குது, எத்தனை பேர் குணம் அடைஞ்சு போயிருக்காங்க, எவ்வளோ பேர் இறந்துட்டாங்கன்ற தகவலை இவங்க தான் தெரிவிப்பாங்க. இந்த டைமில் நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். அப்போது சோஷியல் மீடியா அவ்வளோவா வராத காலம் அது. அதனால் நம்ம அந்த நியூஸை தான் எதிர்பார்த்துட்ருப்போம். இவங்க வந்து சொன்னதுக்கப்புறம் தான் எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிக்கும். அந்த டைமில் இவங்க சுகாதார செயலாளராக இருந்தாங்க. அதனால் இவங்க வந்து டெய்லி அந்த கொரோனாவை பற்றி அப்டேட் கொடுப்பாங்க. அவங்க தான் பீலா ராஜேஷ். பிரெயின் கேன்சர் காரணமாக அவங்க இறந்துட்டாங்க. பீலா ராஜேஷுடைய அப்பா ஒரு போலீஸ் அதிகாரி. அவங்க அம்மா வந்து காங்கிரஸில் எம்எல்ஏவாக இருந்தவங்க. இப்போ அவங்க 2 பேருமே இல்லை. இவங்க நல்ல வசதியான குடும்பத்தில் பிறந்து நல்லா படிச்சிருக்காங்க, மருத்துவம் படிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் IAS படித்து எக்ஸாம் எழுதி IAS அதிகாரியாக இருக்காங்க. பீலா ராஜேஷ் வந்து நல்லா வசதியான குடும்பத்தில் பிறந்து நல்லா படிச்சிருக்காங்க, நல்ல பதவியில் இருந்திருக்காங்க. அவங்களுடைய கணவர் பெயர் வந்து ராஜேஷ் தாஸ். அவர் ஒரு IPS அதிகாரி. அவர் வேறு மாநிலத்தை சேர்ந்தவர். 2020 கொரோனா டைம்லலாம் இவங்க பேர் பீலா ராஜேஷ்னு போடுவாங்க. ஆனால் நேற்று வந்து இவங்க மரணம் அடைஞ்ச செய்தியில் வந்து பீலா வெங்கடேஷ்னு போட்டிருந்தாங்க. அப்போ தான் தெரியும் அவங்க வந்து கணவரை விட்டு பிரிஞ்சிருக்காங்க. அவங்க மறுபடியும் அவங்க அப்பாவுடைய பேரே இவங்க பேருக்கு பின்னாடி போட்டுக்கிட்டாங்கன்னு தெரிய வந்தது. பீலா ராஜேஷுடைய கணவர் ஒரு IPS அதிகாரி. அவர் மேலே ஒரு பெண் போலீஸ் அதிகாரி புகார் கொடுத்துருந்தாங்க. இந்த IPS அதிகாரி ராஜேஷுங்கிறவர் வந்து எங்கிட்ட தவறாக நடந்துக்க பார்த்தாருன்னு அவங்க புகார் கொடுத்துருந்தாங்க. அப்போ வந்து அது வந்து பெரிய பேசும் பொருளாச்சு. அதனால தான் இவங்க 2 பேரும் பிரிஞ்சிட்ருக்காங்க. இவங்களுக்கு 2 பொண்ணுங்க இருக்காங்க. ஒரு பொண்ணு அமெரிக்காவில் படிக்கிறாங்க, ஒரு பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு. கடவுள் ஏதாவது ஒரு குறை வைப்பார். மனுஷன் குறை இல்லாத மனுஷனே இல்லைன்னு சொல்லுவாங்க. அதுக்கு உதாரணம் தான் இவங்க பீலா ராஜேஷ்ன்றவங்க. இவங்களுக்குள்ளே ஒரு குறை இருந்திருக்கு. இவ்வளோ நாள் 50 வயசுக்கு அப்புறம் கூட பிரியறதுக்கு சான்ஸ் இருக்குது பாருங்கள். ஏதோ சின்ன வயசில் புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே பிரிஞ்சிருவாங்க, கணவன் மனைவிக்குள்ளே பிரிஞ்சிருவாங்க. ஆனால் 50 வயசுக்கு அப்புறம் கூட ஏதாவது பிரச்சனை வரும், அதால் கூட பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னா அது இவங்களை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். கட்சி பாகுபாடு இல்லாமல் எல்லாருக்கிட்டையும் நல்லபடியாக நடந்துக்குவாங்க. நேற்று இவங்க இறந்த செய்தியை கேட்டு எல்லா கட்சிக்காரங்களும் இவங்களுக்கு இரங்கல் அனுப்புனாங்க. நம்முடைய முதலமைச்சர் நேரிலே போய் அஞ்சலி செலுத்தினார். வாழ்ந்தா இவங்கள மாதிரி வாழணும், ஒரு பெண் கலெக்டர் எப்படி இருக்கணுங்கிறதுக்கு இவங்க ஒரு முன் உதாரணம். அவங்களுடைய ட்ரெஸ்ஸிங் அவ்வளோ நல்லாயிருக்கும். சாரீ தான் கட்டியிருப்பாங்க. அந்த சாரீ அவ்வளோ நேர்த்தியாக கட்டியிருப்பாங்க. அதை பார்க்கறதுக்கு வித்தியாசமாக இருக்கும். செல்வி ஜெயலலிதா அவங்களுடைய ட்ரெஸ் எப்படி வித்தியாசமாக இருக்குமோ அதே மாதிரி இவங்க சாரீ கட்டியிருந்தாலும் அதில் ஒரு அழகு தெரியும். அவங்க பேசுகிறது அவ்வளோ சாந்தமாக இருக்கும். அவங்கள பார்க்கறதுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்காகவே டெய்லி நாங்கள் நியூஸ் வச்சு பார்ப்போம். அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடைய பிரார்த்திக்கிறோம். Grandma சேனல் சார்பாக பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். அடுத்ததாக கோயம்புத்தூர் மார்க்கெட்டில் ஒரு பிரச்சனை, அதை கொஞ்சம் பாருங்கள்.
டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல சொல்லி ஆர்டர் கொடுக்க
நீங்க எங்கேயோ வாங்குங்க, இது பப்ளிக் மார்க்கெட். வர்றவங்க கொஞ்சம் டீசெண்டா வரணும்னு எதிர்பார்க்கறேன், அவ்வளவுதான். மத்தபடி யாராவது ஏதாவது பண்ணிட்டா ஒரு நிமிஷம் கேளுங்க.
இல்ல, நீங்க யாரெல்லாம்
நீங்க ஜட்ஜா கூட இருங்க, இது பப்ளிக் மார்க்கெட் எப்படி வரணும் ஒரு சென்ஸ் இருக்கா?
பப்ளிக் மார்க்கெட்னா தான் புரிஞ்சுக்கோங்க, பொது உடைமை, ஓகேவா?
ஆமா, அது எங்களுக்கு
இப்படிலாம் வரணும், இவங்க இவங்க தான் வரணும்னு கிடையாது.
சரி,
இப்ப என் ட்ரெஸ்ஸுக்கு என்ன குறைச்சல்?
நீங்க எப்படி வேணா வாங்க, விட்டுருங்க. நீங்க எப்படி வேணா போங்க. உங்களுக்கு ஒரு அக்கறை இருந்தா தானே.
நேற்று கோயம்புத்தூர் பூ மார்க்கெட்டில் ஒரு பிரச்சனை. ஒரு பொண்ணு பூ வாங்க போகுதுன்னு நினைக்கிறேன், இல்லை வீடியோ எடுக்க போதா ரீல்ஸ் போடுறதுக்கு தெரியல. அப்போது ஒரு பூ வியாபாரிக்கும் அந்த பொண்ணுக்கும் வாய் தகராறு ஆகுது. அந்த பூ வியாபாரி என்ன சொல்கிறாருன்னா, நீ வந்து நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு வா, இந்த மாதிரி அரைகுறையெல்லாம் இங்கே வராத, இது பொது மக்கள் வர்க்கு ஜனங்கள்லாம் கூடுற இடம், அதனால நீ வந்து அரைக்குறை ட்ரெஸ்ஸோடு வராத, நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லிடுறாரு. அதுக்கு அந்த பொண்ணு அவரை திட்டுது. திட்டுதுன்னா, இது என்னோட உரிமை, என்னோட ட்ரெஸ்ஸு நான் எப்படி வேணாலும் போடுவேன், அதை கேட்கறதுக்கு நீங்கள் யார்? பூ வாங்குறதுக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் தான் போடணுன்ட்டு ஏதாவது இருக்கா? நீங்கள் வேணால் போர்டு எழுதி போடுங்க, பூ வாங்க வரதா இருந்தால் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸில் தான் வரணும்னு எழுதி போடுங்க. நீங்கள் கூட தான் பனியன் தெரியுது உங்கள் சட்டையில், அதனால் நீங்கள் துப்பட்டா போட்டுக்கிங்களான்னு அந்த பொண்ணு கேட்குது. அந்த பொண்ணு கேட்குறது நியாயம்தான். இருந்தாலும் ஒரு பொதுவான ஜனங்க கூடுற இடத்துல நம்ம கொஞ்சம் ட்ரெஸ் பண்ண நல்லபடியாக ட்ரெஸ் பண்ணிட்டு வர்றது நல்லது தான். அது சில பேர் சொல்லிடுறாங்க, சில பேர் சொல்ல மாட்டாங்க, மனசுக்குள்ளே வச்சுப்பாங்க, அது பாரு எப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு வருதுன்ற மாதிரிலாம் நினைப்பாங்க. அதுவும் இல்லாமல் இப்போது ஆண்களை நிகராக நம்ம ஆண்களுக்கு சமமாக ட்ரெஸ் போட முடியாது. ஏன்னா ஆண்களுக்கு வேறு மாதிரி உடல் அமைப்பு, நம்மளுக்கு வேறு மாதிரி, பெண்களுக்கு வேறு மாதிரி உடல் அமைப்பு. இப்போ ஆண்கள் சட்டை போடாமல் கூட இருப்பாங்க, பெண்கள் அந்த மாதிரி இருக்க முடியுமா? அவங்கள அதுக்கெல்லாம் உதாரணம் காட்டக்கூடாது. அவங்கள கேட்கலாம், இந்த மாதிரி போட்டுட்டு வந்தால் என்ன தப்புன்னு கேட்கலாமே தவிர நீங்களும் வந்து துப்பட்டா போட்டுக்கிறீங்களா அப்படின்லாம் கேட்க முடியாது. அவங்க பதிலுக்கு இப்படி கேட்டால் அவங்க என்ன பண்ணுவாங்க? இந்த பிரச்சனையை வந்து பெருசாக்காமல் இந்த பொண்ணு வந்துட்டுருக்கணும். அது வந்து என்ன பண்ணுதுன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்து பேட்டி கொடுக்குது. பேட்டி கொடுக்கும்போது நல்லா அழகாக ட்ரெஸ் பண்ணின்னு இருக்கு, ஃபுல்லாக ஷர்ட் போட்டு ட்ரெஸ் பேட்டி கொடுக்குது. ஒரு பொது இடத்துக்கு போகும்போது எல்லாருமே கொஞ்சம் யோசிக்கணும். பொதுவான இடத்துலலாம் ஒரு ட்ரெஸ்ஸுக்கும் ஒரு இது இருக்குது, எந்தெந்த இடத்துல எந்த மாதிரி ட்ரெஸ் போட்டுட்டு போகணும்னு. நம்ம பஸ்ஸில் போகும்போதோ இல்லை பொது ஜனங்க கூடுற இடத்துலையோ இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டுக்க போக முடியாது. இந்த பொண்ணு அசிங்கமாக இல்லை, இது கை இல்லாத ஒரு டாப் போட்டுன்னு இருந்துச்சு, ஸ்லீவ்லெஸ் மாதிரி போட்டுட்டு இருந்தது. அவங்க அதை வந்து கேட்டு அது பெரிய பிரச்சனையாயிட்டு அதுதான் இப்போ இன்ஸ்டாவில் வைரலாக போயிட்டுருக்கு. பெண்களோட ஆடையை பற்றி யாரும் எதுவும் கேட்க முடியாது. அது அவங்களுடைய விருப்பம், அவங்களுடைய சுதந்திரம், அவங்களுக்கு பிடிச்சிருக்கு அவங்க போட்டுக்கிறாங்க, இதில் யாரும் தலையிட முடியாதுன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் பெண்களும் வந்து கொஞ்சம் ட்ரெஸ் வந்து டீசெண்டாக போட்டுக்கிறது நல்லது தான். எந்தெந்த இடத்துக்கு எப்படி எப்படி போட்டுக்கணுமோ அது மாதிரி போட்டுக்கணும். எதுக்காக அடுத்தவங்க வந்து பார்க்குற அளவுக்கு நம்ம வந்து ட்ரெஸ் போட்டுக்கணும்? இது அவங்க வீட்டில் இருக்கிற பெரியவங்களே சொல்லுவாங்க, இந்த மாதிரி ட்ரெஸ் போடாத அப்படின்னு. அதனால் பெண்களும் கொஞ்சம் போகிற இடத்துக்கு தகுந்த மாதிரி ட்ரெஸ் போட்டுக்கிறது நல்லது. ஆண்களும் இதை பெருசாக எடுத்துக்காமல் இதை ஒரு பிரச்சனையாக்காமல் இருக்கிறது இன்னும் நல்லது. இது இந்த கிராண்ட்மாவோட சொந்த கருத்து தான். இதை யாரும் தவறாக நினச்சிக்காதீங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.